என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா இன்று உனக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தியை தான் கொண்டு வந்திருக்கின்றேன். குழந்தையே, நீ பெற்றெடுத்த குழந்தை ஒன்று எப்போது உன்னிடத்தில் அதிர்ச்சியான செய்தியை சொல்ல வேண்டும் என்று நேரம் பார்த்து கொண்டிருக்கின்றது. அந்த செய்தி என்னவென்று உன் அம்மா நான் தெரிந்து கொண்டேன். அந்த செய்தியை கேட்டு நீ அதிர்ச்சி அடைய வேண்டாம். அதனால் அம்மா முன்கூட்டியே சொல்லி உன்னை ஆயத்தப்படுத்துகின்றேன். எல்லோருக்குமே தன் பிள்ளையை பற்றிய வாழ்க்கையை பற்றிய விஷயம் என்று சொன்னவுடன் பதற்றம் வரத்தான் செய்கிறது. ஏனென்றால் இன்றில் இருக்க காலகட்டம் சூழ்நிலை நிச்சயமாக ஒருவரின் மனதில் ஒவ்வொரு விதமான பதற்றத்தை உருவாக்கும். நம்முடைய பிள்ளைகளை நாம் எப்படி எதிர்கொள்வது, நாம் என்ன சொன்னால் அதை எப்படி தடுத்து கொள்வார்கள் என்று தெரியாமல் ஒரு ஒருவருக்கொருவர் இன்று இருக்கின்ற சூழ்நிலையை இதனின்றி கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது உன்னை தேடி வருவது என்ன, இந்த வாழ்க்கை உனக்கு தருவது என்னவென்று நீ யோசித்து மன முடியாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ எப்போதும் சரியாக உணர்ந்து அம்மா சொல்ல வருவதை நீ முன்கூட்டியே தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற துன்பங்களிலிருந்து நிச்சயமாக உனக்கு மிக பெரிய தீர்வு கிடைத்துவிடும். ஒரு கஷ்டம் உன்னை தேடி வருகிறது, அதற்கு முன்பாக அதற்கான தீர்வினை உன் அம்மா நான் சொல்லிவிடுகின்றேன் என்பதையும் முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் நினைப்பது போல எல்லாம் இந்த வாழ்க்கையில் எல்லோருடைய மனதும் இருப்பதில்லை. உன்னை சுற்றி என்ன நடக்கும், எது நடக்கும் என்பதை உணர்ந்து நம்மை தேடி வருகின்ற இந்த நாட்கள் எப்போதும் நமக்கான மகிழ்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும் என்று நினைக்கின்றவர்கள் எல்லாம் நம்மை சுற்றி மிக குறைவுதான். நம்மோடு இருப்பவர்கள் நாம் பெற்ற பிள்ளைகளே நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்காத போது எப்படி நாம் கணக்கில் சேர்க்க முடியும்? என் குழந்தையே, அதனால் நீ பெற்றெடுத்த பிள்ளையின் மனதில் இருக்கின்ற ஒரு செய்தியை நான் உனக்கு சொல்கின்றேன். எதிர்காலத்தை பற்றிய பயம் இல்லாமல் என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதெல்லாம் எதெல்லாம் இருந்தாலும் அவர்களை காப்பாற்றுவதற்கு நீ இருக்கிறாய் என்கின்ற ஒரு நம்பிக்கையில் அவர்களின் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. எந்த இடத்தில் இந்த பயம் நிற்க நினைத்தாலும் அதை தொடங்கிவிட நீ இறைக்கின்றாய் என்பது இவ அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. ஏன் இதையெல்லாம் இவர்கள் செய்ய வேண்டும் என்றால் நம்மை பெற்றது அவர்கள்தானே, இது அவர்களின் நினைவுகிறார்கள் என்பது பொதுவாக இருக்கின்ற பிள்ளைகள் எல்லோரும் மனதிலும் ஒரு எதிரும் புதிருமான விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது.
என்ன நடந்தாலும் அதை சரியாக அல்லது இது நம் வாழ்க்கைக்கு தேவையானதா என்று யோசிப்பது கிடையாது. எதையும் நான் அனுபவித்து விட வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பதையெல்லாம் நாம் சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும். நாம் கிடைத்திருக்கின்ற இந்த ஒரு வாழ்க்கையை நான் எப்போதும் மனநிறைவை எழுந்திருக்க வேண்டும் என்று சொல்லி அதுபோலதான் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடக்கிறது என்பதையும் நம்முடைய சூழ்நிலையே நமக்கு தெரியப்படுத்துகின்றது. இந்த பிள்ளைகளின் மனநிலை என்னவென்று நமக்கு தெரிகின்றதல்லவா? இவர்களை கையாள்வது சற்று கடினமாகத்தான் இருக்கின்றது. இதனால் எல்லாம் எப்படி கையாள்வது என்று தெரியாமல் என் குழந்தை நீ மிகவும் மன பாரத்துடன் இருக்கின்றாய். ஆனால் உன் அம்மா என்று உனக்கு விஷயத்தை முதலில் சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய். எல்லா விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது என்பதை முதலில் தெளிவாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கும்போது சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் சரி, ஏறக்குறைய ஒரு விதமான மனப்பதற்றத்தையும் நிச்சயமாக பய உணர்வையும் உனக்குள் எப்போதும் தந்து கொண்டேதான் இருக்கின்றது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் எப்படி கடந்துவிட முடியும் என்று தெரியாமல் நீ இங்கும் அங்குமாக அலைபாய்ந்து நிற்கின்ற நேரத்தில் இந்த அம்மா உனக்கு இது போன்ற செய்திகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால் அதனை நீ சரியாக உணர்ந்து விட்டால் அது போதுமல்லவா? அம்மாவிற்கு அது போதுமல்லவா? என் பிள்ளைக்கு ஒரு விஷயத்தை நான் தெரியப்படுத்துகிறேன், அது போதும் எனக்கு. நீ நினைத்ததை விடவும் மிக பெரிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. எல்லா பிரச்சனைகளையும் கடந்து வருகின்ற உனக்கு ஒரு நொடி உன் பிள்ளையின் வாழ்க்கை எப்போதும் உன் கால்கள் அங்கும் செல்லாமல் இங்கும் செல்லாமல் அப்படியே தடமாறி நின்று விடுகின்றது. நான் என்ன செய்வது, இதை எப்படி எதிர்கொள்வது என்றது போன்ற குழப்பம் உன்னை சுற்றி வரும்போது என் பிள்ளை நீ எதற்காகவும் வருந்தி நிற்காதே. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, இந்த விஷயங்கள் உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை தேடி உன் அம்மா சொல்லக்கூடிய இந்த விஷயம் நிச்சயமாக ஒருவேளை உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம். என் குழந்தையை கவனங்கள் சிதறும் போது முடிவுகள் தவறாகும். அது பெரியவர்களுக்கே சாத்தியம் என்னும் போது உன்னுடைய பிள்ளைகளுக்கும் என்றால் அது நிச்சயமாக நீ கவனிக்க வேண்டும். தடுமாறி செல்கிறார்கள், என்று நீ கண்டுபிடிக்க முடியாத நிலையில் இருக்கின்றாய். ஆனால் அவர்களுடைய ஒரு சில மாற்றங்கள் நிச்சயமாக உனக்கு புரிய வேண்டும். அவர்களுடைய சில நடவடிக்கைகளை நிச்சயமாக நீ கண்காணிக்க வேண்டும். என் பிள்ளையே, அவர்களாக ஒரு விஷயத்தை உன்னை தேடி வந்து சொல்வதற்கு முன்பாக நீ கண்டுபிடிக்கப் போகின்றாய். அது எப்படி தெரியுமா? என் குழந்தையே, இன்றிலிருந்து ஒரு வாரம் இவர்களுடைய நடவடிக்கைகளை சற்று உற்று நோக்கி கவனித்து பார். யாரோடு பேசுகிறார்கள், என்ன பேசுகிறார்கள், எதை பற்றி பேசுகிறார்கள், எந்த விஷயத்தின் மீது அதிக கவனம் செலுத்துகிறார்கள், படிப்போ வேலையோ இவர்களுக்கு எந்த அளவில் இருக்கின்றது, இவர்களுடைய சிந்தனைகள் முழுவதும் எதை நோக்கியதாக இருக்கிறது என்று சற்று உன்னிப்பாக நீ கவனிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னுடைய கவனங்கள் ஒவ்வொன்றும் இப்படி இருக்கும்போது நீ தேடுகின்ற சில விஷயங்களும் நீ கேட்கின்ற சில விஷயங்களும் அவரிடத்தில் நிச்சயமாக சரியான பதில் உனக்கு கிடைத்து விடாது. ஒரு முறை நீ அவர்களோடு பேசினால் அவர்களுடைய எண்ணங்கள் என்னவென்று உன்னால் நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும். என் அன்பு பிள்ளையே, ஆனால் மனம் விட்டு பேசாமல் அவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ கவனிக்காமல் இருந்து கொண்டிருந்தால் உன்னுடைய எண்ணம் எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும் போல என்று பல சிந்தனைகள் செய்கின்ற செயலை எல்லாம் யார் என்ன நினைத்தால் நமக்கென்ன என்று செய்ய தொடங்கி விடுவார்கள். என் பிள்ளையை, இந்த தருணத்தை இனிமேலும் என் பிள்ளை விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை தவிர்த்து விடாதே. கிடைத்த நல்ல வாய்ப்பினை விட்டுவிட்டு நாளை அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்தாலும் அது உன்னால் முடியாது. எல்லை மீறி சென்ற பிறகு, உன் கையை மீறி சென்ற பிறகு நீ வருத்தத்தில் எந்த பலனும் இருக்காது என்பதையும் சிந்தித்து பார். அம்மா சொல்ல வருகின்ற விஷயங்களை புரிந்து கொள்ள தொடங்கு. என் தங்கமே, அவர்கள் ஒருவேளை எந்த ஒரு விஷயத்தையுமே உன்னிடத்தில் சொல்லாமல் நல்லபடியாகவே நடத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் இருந்தாலும் இந்த நேரம் நீ கவனிக்க வேண்டிய நேரம். சரியான வயதில் அவர்கள் இருக்கிறார்கள். நாம் இந்த நேரத்தில் அவர்கள் செய்கின்ற சிறு சிறு தவறுகளையும் கண்டுபிடிக்கவில்லையோ அல்லது நாம் கண்டுகொள்ளாமல் இருந்தாலோ நிச்சயமாக அவர்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தடுமாறி செல்லும் போது நீ எவ்வளவுதான் நினைத்தாலும் உன்னால் அவர்களை எல்லாம் எந்த சூழ்நிலையிலிருந்தும் மீட்டு கொண்டு வந்து முடியாது என்பதையும் நீ புரிந்து கொள். சற்று உன்னிப்பாக கவனி. எதிலும் நாட்டமில்லாதது போல அவர்களின் நடவடிக்கைகள் தோன்றுது. அப்படி என்றால் அவர் அதற்கு தான வேண்டாம் என்று ஒரு செய்தியை சொல்லிவிட வாய்ப்பதிகம். ஒரு விளையாட்டிலோ அல்லது ஒரு படிப்பிலோ ஆர்வம் இருக்கின்றது என்று சொல்லி அவர்களின் ஈடுபடுத்திருக்கின்றாய். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு அவர்களின் மனதில் மாற்றங்கள் ஏற்பட்டு அது தனக்கு வேண்டாம் என்று சொல்கின்ற நிலை வரும்போது நிச்சயமாக அதனை நீ என்னவென்று உணர்ந்து அவர்களோடு மனமிட்டு பேச வேண்டும். கோபப்படுவதோ, நாம் எதற்காக எவ்வளவு செலவு செய்தேன் என்று சொல்லி காட்டுவதோ நிச்சயமாக பலன்களை கொடுக்காது, எதிர்மறையான விஷயங்களை கொடுத்துவிடும் என்பதையும் புரிந்து கொள். என்ன செய்கிறோம் என்பதையும் நாம் தெளிவோடு இருந்தால்தான் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் நமக்கு சரியாக தோன்றும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று நமக்கு தெரிய வரும். நம்மை சுற்றிலும் ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் வந்து நம்மை பாடாய் படுத்தி எடுத்ததெல்லாம் போதும். இனிமேல் எதையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலைக்கு வந்து விட்டாய் அல்லவா? ஆனால் உன்னை சுற்றி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற உணர்வுகளை புரிந்து கொண்டு நிச்சயமாக நீ இவர்களை இன்றிலிருந்து மீட்டெடுத்து விடுவாய். இனி என்னவாகும் எதுவாகும் என்று கலங்காதே. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நான் வரும்போது உன் கண் முன்னால் நின்று அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு விளையாட்டாக தோன்றுகிறது என்றால் நிச்சயமாக நீ இங்கேயோ ஒரு தவறு இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள். என் அன்பு பிள்ளையே பற்றி எனக்கு தெரியாதா? என் பிள்ளை என்னை மீறி எதுவும் சொல்லாது. என் பிள்ளை சொன்ன சொல் கேட்டு நடக்கும் என்று சொல்லிவிடலாம். சொன்னவர்களுக்குத்தான் தன் பிள்ளைகளை பற்றி எதுவும் தெரியவில்லை. அவர்கள் என்ன செய்தாலும் எது செய்தாலும் சற்று கவனத்தோடு அவர்களை எதிர்கொள்ள வேண்டும். சிறு பிள்ளையாக இருக்கும்போது அவர்கள் அங்கும் இங்கு ஓடினாலும் இங்கு ஓடினாலும் கீழே விழுந்து விடுவார்களோ என்று சொல்லி அவர்களின் பின்னாலே ஓடிக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளை இப்போது அவர்கள் பெரியவராக ஆகிவிட்டார்கள் என்று அப்படி எப்படி நம்புகின்றாய்? உன் வயதிலிருந்து பார்க்கும்போது அவர்கள்தானே இந்த வயதில் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பது சற்று சிந்தித்து பார். அவர்களின் நடவடிக்கைகளுடைய கவனிக்க வேண்டும். என் பிள்ளையே, எல்லா பிள்ளைகளும் என் பிள்ளைகள் மட்டும்தான். என் செல்ல குழந்தையே, இப்போது சொல்வதற்கு இத்தனை குழந்தைகளும் தவறாக இருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் இதை விட்டுவிட்டோமானால் எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையை உன்னால் மீட்டெடுக்க முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து இனி உனக்கு என்ன வேணும் எது வேணும் என்பதையும் புரிந்து நீ எப்போதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. உன்னை தேடி உன் அம்மா வருவது போல நிச்சயமாக என்னாலும் நான் உன்னை தேடி வந்து நல்ல விஷயங்களை தருவேன் என்பதையும் நீ உணர்ந்து விட்டால் போதும். அம்மாவின் அன்பு எப்போதும் பேரதிர்ச்சியை தான் நடத்தும்.
அம்மா என்றும் உன் குடும்பத்தை காப்பாற்றுவேன். உன் பிள்ளைகளின் மனதில் இருக்கின்ற விஷயங்களுக்கு நிச்சயமாக முற்றுப்புள்ளி வைப்பேன் என்பதை மறந்து விடாதே. இனி உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்களில் நான் சொன்ன சொல்லிற்கு மதிப்பு கொடுத்து அதன்படி நீ நடந்து கொண்டாயானால் உன் பிள்ளை ஒருவேளை வரான பயணத்தில் செல்லாமல் இருக்கும் என்பதை புரிந்து கொள். இந்த அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எல்லாமே என் பிள்ளைக்கு கிடைத்து கொண்டு என் பிள்ளைக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதையும் புரிந்து கொண்டு இந்த அம்மா விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் என்பதையும் நீ உரி உணர்ந்து கொள்ள வேண்டும். இது இந்த வராகி அம்மாவின் சத்திய வாக்கல்லவா? என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.